ஆ ராஜி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
லைனாக வச்சுக்கிட்டு சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறவையா?
இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு வாங்க பார்க்கலாம்.
ஓகே.
பச்சரிசி சாதம், பொங்கல்.
ஓகே, பொங்கல சாதம். ம்
ஆமாம், போட்டுக்கலாம்.
ம்
அடுத்தது வெண்டைக்காய் புளிக்குழம்பு.
அது என்ன வெண்டைக்காய் குழம்பு இருக்குது, வெண்டைக்காய் புளி குழம்புன்னு சொல்கிறியா?
ஆமாம், புளி ஊற்றுறோம்ல,
ம் எல்லா குழம்புலையும் தான் புளி ஊற்றுறோம்.
அது வேற இது வேறு, இது வேறு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் சரி.
இதில் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் உரப்பாக புளி ஊற்றினா வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ம் ஓகே.
நல்ல கார சாரமாக இருக்குது, புளி தூக்கலாக இருக்குது.
அடுத்தது
அடுத்தது பார்க்கலாமா? இது பீக்கங்காய் பொரியல்.
ஆ பீக்கங்காய் பொரியல்.
ம் நல்லா தேங்காய்லாம் நிறைய போட்டு செஞ்சிடும், வச்சுக்கலாம்.
ம்
அடுத்தது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது,
என்னது?
திடீர்னு கேட்டோன்னு மறந்து போயிட்டேன்,
ம் ஓ கேசரி.
கேசரி.
ஓ கேசரியா?
ஆமாம்,
ஓ ஜிலேபி போடு போடலையா?
அது பார்த்தா இதில் கலர் பவுடர் பவுடர் போட்டால் அன்ஹெல்த்தியும், அதனால் கலர் பவுடர் போடாத செஞ்சது.
சரி ஓகே.
ஒயிட் கேசரி. நீ சாப்பிட்றியா? ம் நீ சாப்பிட்றியா? அவன் தூக்கத்தில் இருக்கு.
அங்கே தூக்கத்துலேருந்து எழுந்துச்சி வந்திருக்கா அப்படி.
அடுத்தது ஃபைனல் டச் ரசம், தக்காளி ரசம்.
ம் இதெல்லாம் இப்போ மதியான சாப்பாட்டுக்கா?
ம் இருங்க சாப்பிட்டு பார்க்கலாம், டேஸ்ட்டாக இருக்காங்க, சூப்பராக இருக்கு.
ஓகே.
வாங்க சாப்பிடலாம்.